அப்படி ஒரு நுனித்தோல் வெளிப்புறமாய் அல்ல, உள்ளேயும் இருக்கிறது அப்படிங்கறத தேவன் கண்டுபிடித்தார். நல்லா கவனிக்கணும், உள்ளே இருக்கு. அதனால்தான் ஆண்டவர் சொன்னார் மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல, விபச்சாரம், வேசித்தனம், களவு, தூஷணங்கள், கெட்ட வார்த்தைகள், இவைகள் எல்லாம் எங்கே இருந்து உண்டாகிறது? இருதயத்திலிருந்து உண்டாகிறது. இவைகள் வெளியே இருந்து உண்டாக, பேசுறது தான் வாய், ஆனா உண்டாகிறது எங்க இருந்து வருது? இருதயத்திலிருந்து. இப்ப இந்த இருதயத்துல இந்த கசடுகளை எல்லாம் சேர்த்து வைத்திருக்கிற நுனித்தோல் அறுக்கப்பட வேண்டும். ஸ்தோத்திரம். அந்த நுனித்தோல் அறுக்கப்பட்டவன் யூதனாய் மாறிவிடுவான். ஸ்தோத்திரம். இந்த கசடுகளை அறுப்பதற்கு ஒரு கருக்குள்ள கத்தி அவசியமாய் இருக்கிறது. ஸ்தோத்திரம். இதை அறுப்பதற்கு ஒருவர் வந்திருக்கிறாரு, அவருக்கு பேரு பரிசுத்தாவியானவர். ஆமென், அல்லேலூயா. இதை அறுப்பதற்கு ஒருத்தர் வந்திருக்கிறார், அவருக்கு பேர் பரிசுத்தாவியானவர். அப்ப எதை வச்சு அறுப்பாரு? ஒரு கருக்கான பட்டயம் அவருக்கு தேவை. எபிரேயர் 4:12 வேதம் சொல்லுகிறது, தேவனது வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உடையதாய் இந்த உலகத்தில் இருக்கிற எந்த பட்டயத்தை காட்டிலும் மகா கருக்கான இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாய் இருக்கிறபடியினாலே அது ஆவிய, அது ஆத்துமாவை, அது ஊனை, அது கணுக்களை பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாகவும் இருதயத்தின் யோசனைகளை நினைவுகளை வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. அதனால அந்த வசனத்தை ஆவியானவர் உள்ள அனுப்புகிற பொழுது அந்த இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் இருதயத்தில் ஒளிஞ்சி இருக்கிற அந்த நுனித்தோலை அறுத்து எறிகிறபடியினாலே அவன் யூதனாய் மாற்றப்படுகிறான். வெள்ளை வெள்ளையும் போட்ட உடனே யூதன் கிடையாது. ஜோசப்னு பேர் வச்சிட்ட உடனே யூதன் கிடையாது. பரிசுத்த குடும்பத்தில் பிறந்த உடனே யூதன் கிடையாது. அவன் பாவத்தை அறிகிற அறிவு வந்த பிற்பாடு அந்த பாவத்தை உண்டாக்குகிற இருதயத்தின் நுனித்தோல் அறுக்கப்படுகிற அந்த காலம் வருகிற பொழுது அவன் தேவனுடைய பிள்ளை என்ற கணக்கிலே சேர்க்கப்படுகிறான். அல்லேலூயா. இப்படிப்பட்டவனுக்கு புகழ்ச்சி மனுஷரால என்ன செய்யாது? உண்டாகாது. வேதம் சொல்லுது, இப்படிப்பட்டவனுடைய புகழ்ச்சி மனுஷராலே அல்ல, தேவனாலே உண்டாயிருக்கும். ஐயா, இருதயத்துல கத்தி போடப்பட்டவன் எவனும், இருதயத்துல வெட்டப்பட்டவன் எவனும், இருதயத்தில் அபிஷேகிக்கப்பட்டவன் எவனும் மனிதரால் வருகிற புகழ்ச்சியை விரும்புகிறது இல்லை. இவனது வாஞ்சை, இவனது ஆவல், இவனது ஆசை எல்லாம் என்னவென்றால், என் தேவன் என்னை புகழுகிறவராய், என் தேவன் என்னை புகழணும். அதான் பவுல் சொன்னார் 4:8, உண்மை உள்ளவைகளவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகளவைகளோ, அன்புள்ளவைகளவைகளோ, கற்புள்ளவைகளவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகளவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளை சிந்தித்துக் கொண்டிருப்பார்.